இதுதான் தைவான். அடிக்கடி நியூஸில் கேட்குற ஒரு நாடாகவும் அதே சமயம் உலகத்திலேயே பெரிய இண்டஸ்ட்ரியல் சென்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடு. தைவான் ஆசியாவில் இருக்க பல நாடுகளை விட அதிகமான ஜிடிபி இருக்க நாடு. சீனாவோட அடக்குமுறையிலேருந்து தப்பிச்சு சாதாரண விவசாய நாடாக இருந்து வெறும் 35 வருஷத்தில் லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங் சென்டரில் இருந்து அட்வான்ஸ்டு வேர்ல்டு லீடிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய நாடாக மாறிடுச்சு. கிட்டத்தட்ட ஆசியாவில் இருக்கிற மற்ற நாடுகளும் இதே மாதிரி தான் முன்னாடி வந்திருக்காங்க. உதாரணமாக சவுத் கொரியா, சிங்கப்பூர், சீனா மாதிரி. இந்த சீனாவை சுற்றி இருக்கிற நாடுகளை பொதுவாக எக்கானமிஸ்ட் எல்லாம் அட்வான்ஸ்டு இல்லைன்னா டெவலப்டு எக்கனாமின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பிரேசில் வேணும்னா டெவலப்பிங் எக்கனாமிலேருந்து அட்வான்ஸ்டு எக்கனாமியாக டக்குன்னு மாற முடிஞ்சிச்சு. ஆனாலும் பிரேசில் மாதிரி நிறையா டெவலப்பிங் கண்ட்ரிஸால் ஒரேடியாக அட்வான்ஸ்டு எக்கானமிக்காக மாற்றிக்க முடியல. ஏன் பணக்கார நாடுகள் பணக்காரங்களாகவும் ஏழை நாடுகள் ஏழையாகவும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயமா braindrain இருக்குது. இதை வச்சு தான் அந்த பணக்கார நாடுகளோட 30 நாடுகள் லிஸ்ட்டில் வளர்கிற நாடுகளால் முன்னாடி போக முடியறதில்ல. ஃபஸ்ட்டு பிரெயின் ட்ரைன்னா என்ன, ஏன் அது அதிகமாகிட்டே போகுது, எப்படி இது பணக்கார நாடுகள் பணக்காரங்களாகவும் ஏழை நாடுகள் ஏழையாகவும் மாற்றுது, வளர்ந்து வர்ற நாடுகள் இதை எப்படி தவிர்த்து முன்னாடி வர முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அட்வான்ஸ்ட் எக்கனாமி அப்படிங்கிறதுக்கு பெரிய எக்கனாமிஸ்ட்லாம் வச்சிருக்க லிமிட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. குறைந்தபட்ச தனிநபர் வருமானம் $20,000 இருக்கணும். அட்வான்ஸ்டான டெக்னிக்கல் இண்டஸ்ட்ரியெல்லாம் இருக்கணும். அந்த நாட்டோட மார்க்கெட் சரியாக வேலை செய்கிறதாகவும் நியாயமானதாகவும் இருக்கணும். லாஸ்ட்டாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் நல்ல ஸ்கோர் இருக்கணும். இப்போது நான் சொன்ன இந்த பாயிண்டெல்லாம் முக்கியம். காரணம் IMF இதை வச்சு தான் ஸ்பெயினை அட்வான்ஸ்டு எக்கனாமினும் ப்ரூனேவை இல்லைன்னும் கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ப்ரூனேவில் ஜிடிபி பெர் கேபிட்டா ஸ்பெயினை விட கிட்டத்தட்ட 50% அதிகமாக தான் இருக்குது. IMF தான் ஒவ்வொரு நாடுகளையும் யார் அட்வான்ஸ்டு எக்கனாமி யார் டெவலப்பிங் எக்கனாமின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த வளர்ந்து வர நாடுகளை எது தடுக்குதுன்னு பார்த்தா ஒன்று braindrain. அப்படின்னா ஒரு நாட்டில் நல்லா படித்து முன்னேற்றத்துக்கு உதவிக்கூடிய திறமையான ஆட்கள் அந்த நாட்டை விட்டுட்டு இன்னொரு நாட்டில் கிடைக்கக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக போகிறது. இதுக்கான காரணங்கள் ஒன்று அதிக சம்பளம், நல்ல லைஃப் ஸ்டைல், உள்நாட்டில் இருக்க வயலன்ஸ், அதுபோக கரப்ஷன், இல்லைன்னா உயிருக்கான அச்சுறுத்தல். ஸோ இப்போ ட்ரெண்ட் என்ன அப்படின்னா பொதுவாக உலகம் முழுக்க வளர்கிற நாடுகளிலிருந்து திறமையான ஆளுங்க அட்வான்ஸ்ட் எக்கனாமி நாடுகளுக்கு அதிகமாக போயிட்டே இருக்காங்க. இதுக்கு பொதுவான ரீசன் வளர்ந்த நாட்டில் க்ரைம் ரேட் கம்மியாக இருக்கும், சம்பளமும் அதிகமாக கிடைக்கும். இந்தியாவில் ஒரு திறமையான இன்ஜினியருக்கு 8 லட்சம் சம்பளம் கிடைக்குதுன்னா அதே ஆள் அமெரிக்காவுக்கு போனால் 10 மடங்குக்கு மேலே சம்பளம் கிடைக்கலாம். இது இந்தியா மாதிரியான நாடுகளை நல்லாவே பாதிக்கும். காரணம் அந்த திறமையான இன்ஜினியரோட திறமை நாட்டுக்கு பயன்படாமல் போகிறதும், அவங்க இங்கேயே இருந்திருந்தால் அதிகமான வரியும் நாட்டுக்கு கட்டுவாங்க. அவங்களோட கண்டுபிடிப்புகள் இந்தியாவை பணக்கார நாடாகவும் மாற்றலாம். நாடுகள் தன்னோட மக்களை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூ படி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற காலம் வரைக்கும் அவங்களுக்காக நாடுகள் தான் நிறையா செலவு பண்ணுறாங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க நாட்டுக்கான சுமை தான். ஆனால் வேலை செய்யும்போது அவங்க அந்த நாட்டோட முன்னேற்றத்துக்கு உதவுறாங்க. அதன் மூலமாக கவர்மெண்ட்ஸுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆனால் வயசான அப்புறம் திரும்ப நாட்டுக்கு சுமையாக மாறிடுறோம். இதுவும் நாடுகளோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அண்டர் டெவலப்டு எக்கானமியில் அரசாங்கம் பெருசாக எந்த உதவியும் செய்யாது. அதனால் நிறைய குழந்தை பெற்றுக்குவாங்க. அவங்க பெருசானதும் தன்னோட அப்பா அம்மாவை பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க தன்னோட அப்பா அம்மாவோட விவசாயம் இல்லைன்னா வேறு தொழில்கள்லையும் உதவி பண்ணுவாங்க. அதனால தான் நிறையா வளராத நாடுகளில் யங் பாப்புலேஷன் அதிகமாக இருக்க காரணம்.
ஆனால் டெவலப்பான நாடுகளில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஆகிற செலவு அதிகம். அதை பார்த்துக்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் வேலையை விட்டு நிற்க வேண்டி கூட இருக்கலாம். அது போக குழந்தைங்களையோ தன்னோட குடும்ப தொழிலில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அது போக வயசான அப்புறம் குழந்தைங்களும் அப்பா அம்மாவை பார்த்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ட் அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ்ஸும் இருக்குது. இதனால தான் நிறைய வளர்ந்த நாடுகளில் நிறைய குழந்தைங்களை பெற்றுக்கிறது இல்லை. இப்போது மெஜாரிட்டியான ஆளுங்க வயசானவங்களாக இருந்தால் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக அதிகமான ஆளுங்களை நியமிக்க வேண்டியிருக்கும். டாக்டர், நர்ஸ் இல்லைன்னா கேர்டேக்கர் மாதிரி. அது போக இன்டைரக்டாக அந்த யங் ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு அதிக ஒர்க் லோட் இருக்கும். அதிகமான டேக்ஸை வேலை செய்யக்கூடிய அந்த யங் ஜென்ரேஷன் ஆளுங்க கட்ட வேண்டியிருக்கும். இப்போது இந்த பணக்கார நாடுகளில் போய் வேலை செய்ய திறமையான ஆளுங்க வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு தான் இருக்காங்க. இது அந்த நாட்டோட பாப்புலேஷனில் வயசானவங்க இருந்தாலும் உள்ளே வரக்கூடியவங்க எல்லாம் நல்ல திறமையான ஆட்கள். ஸோ அது அந்த நாடுகளுக்கு லாபம் தான். பேண்டமிக்கு அப்புறம் நிறைய நாடுகளில் அன்எம்ப்ளாய்மெண்ட் உருவானதும் நிறைய பேர் ஒர்க் ஃபோர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாமையும் இருக்கிறதால கவர்மெண்ட்ஸ் அதிகமான அளவில் ஆளுங்களை வெளியிலேருந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக ஒரு நாட்டுக்கு வர்றவங்க எல்லா பொருளையும் வாங்க வேண்டியிருக்கும். காரு, சேரு, இன்டர்நெட் கனெக்ஷன்னு. வீடு வாங்குறாங்களோ இல்லைன்னா வாடகைக்கு இருக்காங்களோ எதுவாக இருந்தாலும் சொந்த நாட்டிலேருந்து பணத்தை இங்கே கொண்டு வர்றாங்க. இது வளர்ந்த நாட்டுக்கு இன்னும் உபயோகமாக இருக்கும். முக்கியமாக ஸ்டூடெண்ட் விசா ப்ரோக்ராமில் படிக்கிறதுக்காக வந்து அதே நாட்டில் செட்டில் ஆகிறது இன்னொரு வழி. காரணம், வளர்ந்த நாடு தன்னோட நாட்டு யூனிவர்சிட்டி டிகிரியை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இதிலிருந்து அந்த ஸ்டூடெண்ட்டோட லாங்குவேஜ் ஸ்கில், வேலை செய்கிறதுக்கான ப்ரொடக்டிவிட்டி ஸ்கில் இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும். வெளிநாடுகளில் படிக்க போகிறது அதிக அளவில் செலவாகும். காரணம், யாரும் இதை ரெகுலேட் பண்ணுறது கிடையாது. அது போக நிறைய பணம் அந்த காலேஜும் நாடும் சம்பாரிச்சிக்கவும் முடியும். இது இன்னொரு வகையில் சுமாராக படிக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை கூட பாஸ் பண்ணி விட வேண்டிய மாதிரி செய்யுது. காரணம், அப்போ தான் நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை சேர்த்துக்க முடியும். அது போக அந்த ஸ்டூடெண்ட்ஸோட அப்பா அம்மா எவ்வளோ செலவானாலும் கட்டி படிக்க வைப்பாங்கன்னு இவங்களுக்கு தெரியும். அது போக இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸை விட அதிக மார்க் எடுக்கிறதால லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீட்டு கிடைக்காம போகும். இது எல்லாத்தையும் சமாளிக்கவும் பணம் யூஸ் ஆகுது. அப்படியே அந்த ஃபாரின் ஸ்டூடெண்ட் படித்து முடித்து வேலையில் சேரும்போது பிகினர் லெவல்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த நாட்டுக்கு வரக்கூடிய வரி ரொம்ப வருஷம் கிடைக்கும். இப்போது இப்படி திறமையான ஆளுங்களை வளர்ந்த நாடுகள் எடுத்துக்கிட்டு இன்னும் பெரிய அளவில் அவங்களோட எக்கனாமி இண்டஸ்ட்ரீஸை வளர்த்துக்க முடியுது. இப்போது இதை எப்படி வளரும் நாடுகள் தடுக்க முடியும்? என்ன செஞ்சாலும் அட்வான்ஸ்ட் எக்கனாமி இருக்கிற நாடுகளில் நல்ல வேலை, சம்பளம், நல்ல சட்டங்கள், கம்மியான pollution, no corruption, better health care இருக்கிறதால மக்கள் போகிறத தடுக்க முடியாது. சில வளர்ந்து வர்ற நாடுகள் வேணால் இதில் விதிவிலக்காக இருக்கலாம். பட் பொதுவாக இப்படி தான் இருக்குது. அதனால் முதல்ல மக்கள் வாழக்கூடிய நிலைமையை பெட்டராக இருக்க மாதிரி பண்ணணும். அப்போ தான் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகணுமா அப்படிங்கிற எண்ணம் வரும். பொல்யூஷன், கரப்ஷன் எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு சொல்கிறது ஈஸியாக தெரிஞ்சாலும் செய்யறது கஷ்டம். ஆனால் அட்வான்ஸ்ட் எக்கானமியாக மாற்றணும், ஹைடெக் இண்டஸ்ட்ரியெல்லாம் உருவாக்கணும்னாலும் முதல்ல மக்களோட வாழ்வாதாரமும் லஞ்சம் இல்லாத சூழ்நிலையும் வேணும். அப்போ தான் நிறைய நாடுகள் ட்ரேட் டீல்ஸ் போடுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வரும். முதலீடு பண்ணுறவனும் பொட்டன்ஷியல் இருக்கிற இடத்துல தானே பணத்தை போடுவான். ஜப்பான், சவுத் கொரியா, தைவான் எல்லாம் 50 வருஷத்துக்குள்ளே முன்னாடி வந்ததுக்கு அந்த அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்கள் தான் காரணம். இதுதான் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அங்கே உருவாகவும் காரணம். இதே விஷயந்தான் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் மாதிரி லோ காஸ்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற நாடுகள்கிட்ட இருந்து ஜப்பான், சவுத் கொரியா, தைவானை வேறுபடுத்தி காட்டுது.
காரணம், இங்கே தயாரிக்கப்படுற பொருளை எல்லாம் கண்டுபிடிச்சது ஜப்பான், சவுத் கொரியா, தைவான் தான். ஜப்பான் உலகத்தில் ரொம்ப முக்கியமான நிறைய அட்வான்ஸ்ட் எலக்ட்ரானிக் டிவைசஸை தயாரிக்கிறாங்க. சவுத் கொரியா உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான கம்பெனிகளையே உருவாக்கி வச்சிருக்கு. லாஸ்ட்டாக தைவானோட இண்டஸ்ட்ரீஸ் இந்த உலகத்தில் மற்ற நாடுகளோட எக்கனாமி ரன் ஆக எவ்வளோ முக்கியம்னு சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த நாடுகளோட கம்பெனி நிறைய சம்பளம் கொடுக்கறதால திறமையான ஆளுங்க நிறைய நாடுகள்லேருந்து இங்கே வந்து அந்த நாட்டோட பொருளாதாரத்தையும் கம்பெனியும் இன்னும் வளர்த்து விடுறாங்க. ஆனால் அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பல ஆயிரம் கோடியை செலவு செஞ்சு மக்களுக்காக வாழ்வாதாரம், கரப்ஷன் எல்லாத்தையும் சரி செஞ்சு மக்கள் நிம்மதியாக வாழ்கிற இடமா நாட்டை மாற்றினாலும் மக்கள் வளர்ந்த நாடுகளுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் நிறைய நாடுகள் இந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண நினைக்கிறதில்ல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு அதிகமான பணம் செலவாகும். வளர்கிற நாடு இவ்வளோ பணத்தை நாட்டை சரி செய்யவும் செலவு பண்ண மாட்டாங்க. காரணம், இதுக்கு பதிலாக 4 கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ண வச்சா நிறைய வேலைவாய்ப்பு உருவாகும், ஓட்டு விழுகும். அதையும் மீறி ஏதாவது செய்ய பார்த்தா எதிர்கட்சி தடுக்கும், அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த கட்சி தடுக்கும். இது இப்படியே ஒரு சுழலுக்குள்ளே போயிடும். இதனால தான் என்ன ஆனாலும் பணக்கார நாடுகள் பணக்காரங்களாகவும் ஏழை நாடுகள் ஏழையாகவும் இருக்கிறதுக்கான காரணம். இப்போது இந்த வீடியோவில் பிரெயின் ட்ரைன்னா என்ன, அது எப்படியெல்லாம் வளர்கிற நாடுகளை பாதிக்குது, வளர்த்த நாடுகள் எப்படி இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்ன ஆனாலும் பணக்கார நாடுகள் பணக்காரங்களாகவும் ஏழை நாடுகள் ஏழையாகவுமே இருக்காங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன ஹெல்ப்பாக லைக் செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு என்னோடய வீடியோவை காட்டும், என்னாலையும் சேனலை வளர்க்க முடியும்.